அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ வியாச பகவானால் இயற்றப்பட்ட ஸ்ரீராம புஜங்காஷ்டகத்தின் 7வது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். மகாவாக்யபோதகைர் விராஜமானவாக்பதைஹ பரப்ரஹ்ம வ்யாபகம் பஜேஹ ராமமத்வயம். மகாவாக்யபோதகைர் விராஜமானவாக்பதைஹ பரப்ரஹ்ம வ்யாபகம் பஜேஹ ராமமத்வயம். இதன் பொருள், மகா வாக்கியத்தின் பொருளை வெளிப்படுத்தும் சிறந்த சொற்களால் கூறப்படும் பரபிரம்மமாக திகழ்பவரும் ஈடு இணையற்றவருமான ஸ்ரீ ராமபிரானை அனுதினமும் பூஜிக்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.